வந்துட்டு கருத்தரங்கு செய்கிறதுக்கு எங்களோட KTP Prashanth sir வந்துட்டு இன்னைக்கு வந்திருந்தாங்க. என்னை நாளில் வந்துட்டு எங்களோட கைலிவாசன் நான் சொன்ன மாதிரிக்கு இன்றைக்கி ஒரு செயலமர்வு இருக்குன்றது வந்துட்டு எங்களுக்கு தெரியும். ஆனால் பிரியோசனமான ஒரு நாளாக வந்துட்டு இந்த நாள் வந்துட்டு அமையும்ன்றதை நான் கொஞ்சமும் நினைச்சு பார்க்கல. KTP Prashanth sir செயலமர்வுக்கான அனைத்து காட்சிகளும் வந்துட்டு எங்களுக்கு விளங்கிக் கொள்கிற வகையில் வந்துட்டு அமைஞ்சிருந்தது. நான் யார் என்றதையும், என்னால் என்ன செய்ய முடியும் என்றதையும், என்னால் என்ன இயலுமென்ற ஒரு விஷயத்தையும் பிரசாந்த் சார் வந்துட்டு ஈஸியான முறையில் எங்களுக்கு வந்துட்டு விளக்கி சொல்லியிருந்தேன். இவ்வளவு காலமும் என்னை பற்றி எனக்கு முழுமையாக தெரியாமல் இருந்தது. என்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்று நினைச்சிட்டு இருந்த தருணத்தில் என்னால் இன்னமும் செய்யலும் எவ்வளவும் செய்யலும் என்ற ஒரு விஷயத்தை பிரசாந்த் சார் வந்துட்டு இந்த இடத்துல எனக்கு மட்டும் இல்லாமல் என்னுடைய சக பிள்ளைகளுக்கும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு விளங்கப்படுத்தியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ காட்சிகள் மூலமாகவும் மிகவும் இலகுவாக எந்த முறையில் போனால் விளங்கி கொள்ள இயலுமோ அந்த முறையில் வந்துட்டு பிள்ளைகளுக்கும் எனக்கும் விளக்கி இருந்தாங்க. அதுக்கு எல்லார் சார்பாகவும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்துட்டு என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த செயலமர்வு வந்துட்டு இவ்வளவுத்துக்கு பிரியோசனமாக இருக்குமென்று சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல சார். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களோட கைலைவாசன் அண்ணாக்கும் மற்றது மிஸ் சார் அவ்வளோ பேருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது வந்துட்டு இப்போ ஒரு ஒருத்தங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்குது. அதாவது எனக்குள்ளே இருக்கிற திறமை வந்துட்டு இவ்வளோ நாளும் நான் நினச்சிட்டு இருந்தேன்னா என்னால் வந்துட்டு இப்போ சார் சொன்ன மாதிரிக்கு மற்றவங்க என்ன சொன்னாலும் அது முக்கியம் இல்லை, உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போகணுமெண்டு. நிறைய எங்களோட சமூகத்தில் வந்துட்டு பல பேர் வந்துட்டு உன்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும், உன்னால் இவ்வளோ தான் இயலும், உன்னால் இயலாது, உன்னோட குடும்பம் அப்படி இருக்குது, அப்படி தான் நீயும் வருவா அப்படின்னு சொல்லின சந்தர்ப்பத்தில் அதை கேட்டுட்டு என் குடும்பமே இப்படி இருக்குது, இவங்களே இப்படி சொல்கிறாங்க, நான் என்ன செய்யணும் என்றுட்டு இருந்த சந்தர்ப்பத்தில் இவ்வளோ நாள் இந்த நவம்பர் மாதம் எக்ஸாம் எழுத போகிறேன். இவ்வளோ நாள் நான் இப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், என்னால் இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ தான் இதை செய்யலும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய நாளில் வந்துட்டு அவங்க சொல்கிறது எதுவுமே முக்கியம் இல்லை, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும்னு சொல்லி பிரசாந்த் சார் மூலமாக வந்துட்டு நான் புரிஞ்சு கொண்டுட்டேன். இனி யார் என்ன கதைச்சாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை, எந்த இலக்கு இதுதான் என்று சொல்லி நான் போகிறதுக்கான வழியை இந்த இடத்துல இன்றைய நாளில் வாசனோட உதவியோட பிரசாந்த் சார் அவர்கள் வந்துட்டு விளக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மற்றது நான் சொல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருமே நீ இல்லை இப்படித்தான் இப்படித்தான் நீ போவான்னு சொன்ன டைமில் இந்த கைலைவாசன் அண்ணாவும் இந்த அன்னை சாரதா இல்லமும் தான் என்னை இந்த அளவுக்கு படிக்க வச்சு இந்த அளவுக்கு நான் எல்லா 9 பாடமும் பாஸ் பண்ணி எல்லாம் உன்னால் முடியுமன்றதை கொண்டு வந்தது இந்த அன்னை சாரதா இல்லமும் இந்த வாசனாவும் மட்டும்தான். இந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே முயற்சி செய்வோம்.